விஜய் கிருஷ்ணா, நீங்க எப்படி பார்க்குறீங்க திமுக கொடுத்த வாக்குறுதிகளையும் அதிமுக இப்போ கொடுக்குற வாக்குறுதியும்?
அதாவது அதிமுக கொடுக்குற வாக்குறுதிகளை மக்கள் நம்புகிற நிலைமையில இல்லை. ஃபஸ்ட்டு ஒரு பட்டியலை நம்ம கனகராஜ் சார் சொன்னார். இன்னொன்று அதுக்கப்புறமேட்டு நம்ம மாநிலத்தோட உரிமை சார்ந்த விஷயத்துக்கு எந்த விஷயத்துக்குமே அதிமுக குரல் கொடுக்கல. அதுதான் நிதர்ச நிதர்சனமான உண்மை. அதுக்கு ஒரு ரீசெண்ட் எக்ஸாம்பிள் என்னென்னா, அதிமுகவே அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டாங்க. இப்போது இந்த அஞ்சு அறிக்கை கொடுத்துரு அஞ்சு ப்ராமிஸ் கொடுத்துருக்காருல்ல எதிர்கட்சி தலைவர் அவர்கள், அதில் வந்து இந்த நூற்றி இருபத்தஞ்சி நாளில் வந்து நான் நூற்றி ஐம்பது நாளாக ஆக்குவேன்னு சொன்னார் ஃபஸ்ட்டு, சரிங்களா? அது வந்து உங்கள் உரிமை ச பறிக்கிற விஷயம். அதே அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்கள் கூட்டணியில் இருக்க, அதாவது என்டிஏ கூட்டணியில் இருக்க சந்திரபாபு நாயுடு அவர்களே குரல் கொடுத்துருக்காரு. நீங்கள் தொண்ணூறு பத்துலேருந்து இப்போ அறுபது நாற்பது மாநிலங்களோட சுமையை அதிகரிக்கும்னு. எந்த ஒரு இடத்துலையுமே இவங்க நூறு நாள் வேலை திட்டத்தை பற்றி நெரிக்கிறத வாய் திறக்காத அதிமுக இன்றைக்கி நாங்கள் வெறும் அதை நூற்றி ஐம்பது நாளாக ஆக்குவோன்றாங்க. எப்படி மக்கள் நம்புவாங்க?
ம்
மக்கள் இதை எந்த இடத்துல நம்புவாங்க? மாநிலத்தோட உரிமைக்கு எந்த இடத்துலையுமே அதிமுக குரல் கொடுக்கல. மா ஏன் நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய அரசாங்கம் வந்து இந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கிட்ட பலாயிரம் கோடி ஃபண்ட்ஸ் நிறுத்தி வச்சிருக்காங்க.
ம்
ஒரு சில மாதத்துக்கு முன்னாடி நாலாயிரம் கோடி பெண்டிங் இருந்தது. அதுக்காக அதிமுக எங்கே குரல் கொடுத்தீங்க? ஏன் நீங்கள் அதுக்கெல்லாம் நீங்கள் எங்கள் ஃபண்ட்ஸை ரிலீஸ் பண்ணாதான் நாங்கள் கூட்டணி வச்சுப்போம்னு சொல்லியிருக்க வேண்டியதானே. இந்த எந்த இடத்துலையுமே தமிழ்நாட்டுக்காக, தமிழ்நாடு உரிமைகளுக்கும் தமிழ்நாடு மக்கள் தேவைக்குமே குரல் கொடுக்காத அதிமுகவை மக்கள் நம்புவதற்கு தயாராகவே இல்லை. இன்னொன்று அவர் சொன்னார், இப்போ நம்ம கனகராஜ் சார் சொன்ன பட்டியலுக்கு அப்போ மற்றதெல்லாம் நாங்கள் கம்ப்ளீட் பண்ணோம். ஏன் எப்படி மற்றதெல்லாம் நீங்கள் எப்படி கம்ப்ளீட் பண்ணீங்க?
ம்
இந்த அம்மா மினரல்ஸ்னு ஏதோ சொன்னாங்க, தண்ணி கொடுப்போன்னு கொடுத்துறீங்களா?
ம்
கேபிள் டிவி இதில் கொடுப்போம். அவர் ஒரு உதாரணம் தான் சொன்னார். அதுக்காக மற்ற எல்லாமே நாங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம், நீங்களாம் வந்து பத்தொம்பது ரூபா நீங்களே உங்களை வந்து இது பண்ணிக்கு வருதா? அதனால அதிமுக மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. சொன்ன எந்த விஷயங்களையுமே அவங்க நிறை நிறைவேற்றலை. கவர்மெண்ட் வந்து தொடர்ந்து பண்ணியிருக்காங்க. இன்னொன்று இவங்க சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இவங்க பல அக்யூசேஷன்ஸ் வைக்கிறாங்க. இது எப்படி நீங்கள் கேட்குற கேள்விகளை முதல்ல நீங்களே எப்படி சாட்டிஸ்ஃபை பண்ணுவீங்கன்ற பதில் உங்ககிட்ட இருக்கா? நீங்கள் பல கேள்விகள் நீங்கள் அரசாங்கத்தை பார்த்து வைக்கிறீங்க, அந்த கேள்விகளை நீங்கள் எப்படி சாட்டிஸ்ஃபை பண்ணுவீங்கன்னு முதல்ல உங்ககிட்ட பதில் இருக்கா? எதுவுமே கிடையாது. இன்னொன்று ஒன்று சொல்கிறாரு, கொரோனாவை சொல்கிறாரு. கொரோனா எப்போ வந்தது?
ம்
கொரோனா ரெண்டாயிரத்தி இருபது மார்ச்சில் தான் ஃபஸ்ட்டு லாக்டவுன் வருது, சரிங்களா?
ம்
நீங்கள் சொன்ன பல நிறைவேற்றாத பல வாக்குறுதிகளுக்கு நீங்கள் அந்த ரெண்டாயிரத்தி இருபது மார்ச் வரைக்கும், சரிங்களா, ரெண்டாயிரத்தி இருபது மார்ச் வரைக்கும் எத்தனை பட்ஜெட் போட்டிருக்கீங்க? அத் நீங்கள் வந்து இந்த கொரோனா வரத்துக்கு முன்னாடியே ரெண்டு விஷயம் ரெண்டு பேருக்குமே சரிங்க சார், பிஜேபிக்குமே சரி அதிமுகவுக்குமே சரி, இவங்க ரெண்டு பேருக்குமே நிர்வாகம் ஒழுங்காக பண்ண தெரியல. இந்த கொரோனா வர கொரோனா காலகட்டங்களுக்கு முன்பே இவங்களோட நிர்வாகம் சொல்லிக்கும்படியா இல்லை, பெருசாக எதுவுமே பண்ணலை இவங்க. அதுக்கு வந்து கொரோனா ஒரு சாக்கா அமைஞ்சிருச்சு உங்களுக்கு. கொரோனா வந்தது அதனால எங்கள் நாங்கள் இதெல்லாம் பண்ண முடியலன்ட்டு. கொரோனாக்கு முன்னாடி எத்தனை பட்ஜெட்டில் நீங்கள் சொன்ன எத்தனை விஷயங்களை பற்றி பேசிட்டீங்க? எதுவுமே பேசல. இன்னைக்கு பிஜேபி எப்படி ரெண்டு கோடி பேருக்கு நாங்கள் வேலை கொடுப்போம், பதினஞ்சு லட்சம் நாங்கள் போடுவோன்ற எப்படி ஒரு சொன்னாங்களோ அதே மாதிரி சொல்கிறாங்க. இன்னொன்று இதில் புதுமையாக எதுவுமே இல்லை.
ம்
இவங்க சொ இவங்க இவங்களுக்கான ஒரு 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 தேவைகளுக்கான விஷயமோ இல்லை மக்கள் தேவைகளோ
ஆனா இப்போ சொல்லக்கூடிய வாக்குறுதி நிறைவேற்ற மாதிரியான வாக்குறுதிகளாக தானே இருக்குது.
இல்லை எப்படி நிறைவேற்றுவீங்க?
இப்ப திமுக ஆயிரம் கொடுக்குறாங்க, இவங்க ரெண்டாயிரம் கொடுக்குறேங்கிறாங்க.
இல்லை நீங்கள் எப்படி நிறைவேற்றுவீங்க? சரிங்களா? உங்களுக்கு அது இல்லை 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 நீங்கள் அதாவது வந்து நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளே நிறைவேற்ற முடியல.
ஏன் நிறைவேற்ற என்ன பிரச்சனை? நிறைவேற்றுறதுல என்ன சிக்கல் இருக்கு?
ஏன்னா உங்களுக்கு நிர்வாகம் தெரியல. ஒரு இல்லை இல்லை ம்
இல்ல ஒரு ஆட்சி இல்ல இல்ல என்ன விஜய் கிருஷ்ணா, ஒரு முறை முத முதல் முதல்ல முதலமைச்சராக வராங்க. இப்போ ஒரு அனுபவம் ஐந்து ஆண்டுகள் வந்திருக்கு.
ம் சார் இது
இந்த இந்த ஐந்து ஆண்டுகள் அனுபவத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புதிதாக வருகிற போது execution பண்ண முடியும்ல.
இல்லை it's not only about it's not only about a single person, it's about administration.
ம்
சரிங்களா? உங்களுக்கு வந்து அதாவது வந்து நீங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் ஒன்றும் திடீர்னு எங்கேருந்தோ வந்து ஒரு சிஎம் ஆகல. இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு வகையில் இருந்திருக்காருல, அரசியல் இருந்திருக்காருல.
ம்
ஏன் துணை முதலமைச்சராக இருந்த அன்னைக்கு துணை முதலமைச்சராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இதுக்கு முன்னாடி சிஎம்மாக இருந்திருக்காரா இல்லையா? எத்தனை பேர் உங்கள் கேபினெட்டில் ஃப்ரெஷ் ஃபேஸ் மினிஸ்டராக இருந்தாங்க?
நான் ஒன்று இல்லை, ஜெயலலிதா தொண்ணூற்றி ஒன்றில் முதலமைச்சராக இருக்கும்போது கொடுத்த திட்டங்களை விடவும் தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி ஒன்றில் கொடுத்த திட்டங்களை விடவும் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மிக அதிகப்படியாக கொடுத்தாங்க.
ம் ம்
அது இலவச ஆடு மாடுகள் திட்டமாக இருக்கட்டும், இலவச அரிசி திட்டமாக இருக்கட்டும், எல்லா ஸ்கீம்ஸையும் அதிகப்படியாக கொடுத்தாங்க.
ம்
எடப்பாடிக்கு ரெண்டாவது ரெஜிம்ல அவர் கொடுக்கலாமே.
இல்லை அது நீங்கள் இருந்தப்ப நீங்கள் பண்ணீங்க சார். ரெண்டாவது ரெஜிம்ல இல்லை சொல் ம்
நான் தான் எக்ஸாம்பிள் சொன்னேன், அதான் எக்ஸாம்பிள் சொன்னேன். ஜெயலலிதாவுடைய first time, second time, third டைம்ல எக்ஸ்ட்ரீமான ஸ்கீம்ஸ் இருந்துச்சு, நடைமுறைப்படுத்தினாங்க அவங்க.
ம் இல்லை இல்லை இன்னும்
அந்த நம்பிக்கை அதிமுகவுக்கு இருக்குல்ல.
இல்லை உங்களுக்கு ரெக்கார்டு இல்லைல்ல. நீங்கள் அதிமுகவுக்கு இருக்குன்னு சொல்கிறீங்க நீங்கள், சரிங்களா? இதுக்கு முன்னாடி இருந்த ரெஜிம்ஸில் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஒரு காலகட்டங்களில் சொன்னதில் ஏதாவது ஒரு பங்கு பண்ணியிருக்கலாம், சரிங்களா? ஒரு மினிமமான ட்ரஸ்ட்டு கெயின் பண்ணியிருக்கலாம். இந்த ட்ரஸ்ட்டு கெயின் பண்ணல. இன்னொன்று நீங்கள் எப்படி பண்ண போறீங்கன்னு நீங்கள் சொல்லணும்ல. என்ன கன்சல்டேஷனில் இதை சொல்லியிருக்கீங்க? இப்போது திமுக என்ன பண்ணுறாங்கன்னா, அரசு வருது, பல திட்டங்களை பல திட்டங்களை சொல்கிறதுக்கு முன்னாடி அபிஜித் பானர்ஜி நோபல் லாரேட், சரிங்களா? அவங்கள போன்ற ஒரு உல உலக அளவில் ஒரு பொருளாதார நிபுணர்களை வச்சு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க, சரிங்களா? எப்படி எந்த எந்த மாதிரி இதை நம்ம ப்ராக்டிக்கலாக நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுன்ற நல்லா ப்ரிசைஸாக பிளான் பண்ணி சொன்ன விஷயங்கள் எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நீங்கள் எப்படி இதை பண்ணுவீங்க, என்ன பேஸில் இதை பண்ணுவீங்கன்றது இருக்குல்ல. இது எதுவுமே இல்லை. இன்னொன்று அவங்களுக்கே நம்ம ம்
அபிஜித் பானர்ஜி எல்லாரையும் வச்சு பண்ண அந்த பிளான் இருக்குல்ல, அதில் ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமா சார்?
ம் எது
பொருளாதார குழு ஐந்து பேர் கொண்ட
இல்லை இந்த இந்த வெல்ஃபேர் ஸ்கீம்ஸு இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்க எவ்வளோ வெல்ஃபேர், மகளிர் உரிமை தொகை எவ்வளோ வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் இருக்குது. அதே மாதிரி
அதெல்லாம் அந்த ஐந்து பேர் குழு அவங்க சொன்ன,
இல்லை இல்லை சார், இது மொத்தமாகவே ஒரு எக்கனா ஒரு எக்க இல்லை ஆ ம் ஆமாம்
நான் என்ன கேட்டேன்னா, நீங்க ஒரு ஐந்து பேர் குழு போட்டாங்கல்ல, அவங்க சொன்னதுல ஒரு அறிவிப்பு தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக
சார், எக்கனாமிக்ஸை பற்றி டோட்டல் எக்கனாமிக் பேலன்ஸே எப்படி எந்த செக்டார்ஸில் புஷ் பண்ணணும், எந்த செக்டார்ஸை எப்படி எடுத்துகிட்டு வரணும், மேனுஃபேக்சரிங்கில் எப்படி பண்ணணும், அப்பேரல் செக்டாரை எப்படி புஷ் பண்ணலாம், அதுக்கப்புறம் பதினோரு லட்ச ரூபா இல்லை
இல்லை, அப்படி ஏதாவது ஒன்று சொல்லுங்க. உங்களுக்கு இந்த ஐந்து ஆண்டுகள்ல ஏதாவது ஒன்று வெளியே இருக்கும்ல.
சார், இவ்வளோ திட்டங்கள் வந்திருக்கே சார், இவ்வளோ திட்டங்களுக்கு அந்த குழுவை ஆ சொல்லுங்க சொல்லு சொல்லுங்க.
அந்த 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 நான் என்ன சொல்றேன்னா, அந்த குழு சொன்னதுல நீங்க பத்திரிகை படிச்சிருப்பீங்க, அந்த குழு ரிப்போர்ட் வந்திருக்கும், அந்த குழு கூட்டம் நடந்தது மாதிரி இருக்கும்ல, அதுல ஒரு ஸ்கீம்ஸ்
ஆ ம் இல்லை இவ்வளோ நான் இவ்வளோ ஸ்கீமை சொல்கிறேன். இப்போ மகளிர் உரிமை தொகை வந்திருக்கு, அதுக்கப்புறமேட்டு ம் ஏன் முதல்வர் இல்லை முதல்வர்
சார். அதெல்லாம் தேர்தல் அறிக்கையில அரசு அரசு வெற்றி பெற்ற பிறகு தானே அந்த குழு போட்டாங்க.
இல்லை, அதாவது அரசு வந்து ஒரு அரசு எப்படி எக்கனாமிக்ஸை மேனேஜ் பண்ணுறதுன்னு அந்த குழு போடுறாங்க, சரிங்களா? அந்த குழுக்கு சார் உங்களுக்கு டோட்டல் செக்டார் புஷ்ஷே நான் சொல்கிறேன்.
அது ஏதாவது ஒரு ரிப்போர்ட் சொன்னாங்களா? சரி, ஓகே. ஆ
நீங்கள் வெறும் நான் டோட்டலாக செக்டார் புஷ் கொடுத்துருக்காங்க, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நான் டோட்டலாக செக்டார் வைஸாக பேசுகிறேன். நீங்கள் ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறீங்க. அப்படி இல்லைன்னா அப்புறம் எப்படி வந்து இவ்வளோ எக்கனாமிக் க்ரோத் வந்திருக்கும்?
ம் ம்
எக்கனாமிக் க்ரோத் இன்னைக்கு இந்தியாவிலே நான் உங்கள் ஒன்றிய அமைச்சகம் கொடுத்தது தானே, இந்தியாவிலே இன்னைக்கு இவ்வளோ எக்கனாமிக் க்ரோத்தை கொடுத்துருக்காங்க, பர் கேபிட்டலில் இவ்வளோ முன்னேறி வந்திருக்காங்க. நான் டோட்டல் ஒரு காம்ப்ரஹென்சிவான டேட்டாவே உங்களுக்கு சொல்கிறேன், காம்ப்ரஹென்சிவான எஃபெக்டை சொல்கிறேன்ல நான்.
ம் காங்கிரஸ் கட்சி தான் கடன் சுமையும் அதிகமா இருக்குன்னு உங்க காங்கிரஸ் கட்சி சொல்லுது.
யார் சொன்ன? காங்கிரஸ் கட்சி எங்க சொல்லிச்சு? காங்கிரஸ் கட்சி எங்க சொல்லிச்சு?
பிரவீன் சக்கரவர்த்தி எந்த கட்சி?
பிரவீன் சக்கரவர்த்தி சொன்னார் சார். காங்கிரஸ் கட்சி எங்க சொல்லிச்சு?
அப்ப காங்கிரஸ்னா யாரை சொல்லணும்?
இல்ல இல்ல தலைவர் தலைவர் சொல்லணும். பிரவீன் சார், பிரவீன் சக்கர பிரவீன் இல்ல நீங்க சொல்லிட்டீங்க, நான் வரேன், நான் பதில் சொல்ல இல்ல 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 இங்க இங்க பாருங்க, நான் சொல்றதை கேளுங்க.
யார் சொல்லணும் காங்கிரஸ்னா? அப்ப ராகுல் சொல்றதை ஏத்துக்க கூடாது. இல்ல, நான் என்னன்னா காங்கிரஸ்ல யாரு சொல்லணும்? மல்லிகார்ஜுனா கார்கே சொன்னா மட்டும் கேட்டுக்கணுமா? இல்ல விஜயகிருஷ்ணா சார், ஒன்னே ஒண்ணு, காங்கிரஸ் கட்சினா மல்லிகார்ஜுன கார்கே சொல்ல மட்டும் ஆ சொல்லுங்க.
இல்ல நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்ல வரேன் சரிங்களா? ஏன் ஐயா ப சிதம்பரம் அவர்கள் பேசும்போதே சொல்லிட்டாரு அது தவறான அணுகுமுறைன்ட்டு, அது பிழையான டேட்டான்ட்டு. அப்புறம் நீங்க காங்கிரஸ் கட்சி சொல்லிச்சுன்னா இப்போ பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் வந்து யாரு டேட்டா சார், முன்னாள் மே முன்னாள் நிதி அமைச்சர் நான் சொல்றேன் சரிங்களா?
ஏன்னா அவர் தான் டேட்டா அனலிஸ்ட் டீம்ல இருக்காரு, அதனால தான் சொன்னேன்.
அவர் சொன்னது வந்து ஏற்றுக்கொ அவர் சொன்னது வந்து ஒரு பிழையான தகவல், அது ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் வெறும் ஒரு அரசாங்கத்தோட ஒரு அரசாங்கம் வந்து இவ்வளோ கடன் வாங்கியிருக்குன்னு சொல்றீங்க, யூபி கூட ஒப்பிடுறீங்க. அதில் நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் டோட்டல் எக்கனாமி கூட கம்பேர் பண்ணும்போது, பட்ஜெட் டோட்டல் எக்கனாமி கூட கம்பேர் பண்ணும்போது பர்சன்டேஜில் படி பார்த்தீங்கன்னா யூபி தான் அதிகமாக இருக்குது, யூபியோட டெப்ட் தான் அதிகம். அதே மாதிரி யூபிக்கு யூனியன் கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குற ஃபண்ட்ஸ் எவ்வளோ, யூபிக்கு கொடுக்குற ஃபண்ட்ஸாக தமிழ்நாட்டுக்கு கொடுக்குறாங்களே, அதில் எவ்வளோ தமிழ் பாதி கூட கொடுக்கறது இல்லை தமிழ்நாட்டுக்கு.
நல்ல வேளை இவ்வளவு விளக்கமா சொல்லியிருந்திருக்கலாம் அவரு பிரவீன் சக்கரவர்த்தி.
யாரு இல்லை நாங்கள் கொடுக்குறோம்ல சார். நீங்கள் வந்து பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் சொன்னதா ஒரு தனிப்பட்ட கருத்து, அதை கட்சி ஏற்றுக்கல.
ம்
மாநில தலைவர் அவர்கள் பிரஸ் மீட்லேயே சொல்லிட்டாரு சரிங்களா?
ம்
கவர்மெண்ட் வந்து அதை எப்படி எந்த அளவுக்கு எந்த செக்டாரில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, டிஃபென்ஸ் செக்டாரில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, செமிகண்டக்டர் செக்டாரில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, ஆர்என்டியில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு கிளியராக சொல்லியாச்சு எல்லாமே. அதுக்கப்புறம் நீங்கள் அதை கட்சி கருத்துன்னு எடுத்துகிட்டு வரும்போது எப்படி ஏற்றுக்க முடியும்?
சரி சரி.
பார்லிமெண்ட்ல சார் நான் ரொம்ப நாள்லாம் இல்லை சரிங்களா, போன பட்ஜெட்டுக்கு முன்னாடி பட்ஜெட்ல சொன்னாங்களே நாலு கோடி வேலை இல்லை இல்லை நாலு கோடி வேலை வாய்ப்பு உருவாக்கும், P L I production link incentive E L I சொன்னாங்களே, என்ன பண்ணீங்க?
தமிழ்நாட்டுக்கு அதாவது ஒரே ஒரே ஒரு நிமிஷம் Vijayakrishna, ஒரே ஒரு நிமிஷம்.
அதுக்கு பதில் சொல்லுங்க.
தமிழ்நாட்டில் எல்லாம் நிறைவேற்றப்பட்டுடுச்சா அப்படின்னு மட்டும் நீங்க சொல்லுங்க.
என்னது?
தமிழ்நாட்டில் நீங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி எல்லாம் நிறைவேற்றி விட்டார்களா?
இல்லை கண்டிப்பாக அரசாங்கம் பல கூ அதாவது பல திட்டங்களை நிறைவேற்றிருக்காங்க.
பத்து லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கிட்டாங்களா?
இல்லை இல்லை சார், கண்டினியூஸாக கவர்மெண்ட்டு எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேட் பண்ணிட்டே இருக்காங்க. அதாவது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, டைரக்டாகவும் மறைமுகமாகவும், அதாவது டைரக்டாகவும் இன்டைரக்டாகவும் கண்டினியூஸாக. ஆ வெள்ளை அறிக்கை நீங்கள் கொடுத்தீங்களே, வெள்ளை அறிக்கை நல்லா கொடுத்தீங்களே சார், வெள்ளை அறிக்கை நல்லா நல்லா பக்கோடா கொடுத்தீங்களே, பக்கோடா எக்கனாமிக்ஸ்
இன்வெஸ்ட்மெண்ட் எங்க இன்வெஸ்ட்மெண்ட் இல்லவே இல்ல.
சரி, ஓகே.
பக்கோடா கொடுத்தீங்களே, ரெண்டு கோடி பேருக்கு ரெண்டு கோடி பேர்
திருடிதான் சார் சாப்பிடக்கூடாது. பக்கோடா விக்கிறது
இல்ல
ரெண்டு கோடி பேருக்கு வேலை
பாவம் இல்ல,
ப்ளீஸ் ப்ளீஸ்.
கொடுத்தீங்களே.
பக்கோடா விக்கிறது பாவம்
ஏன்னா
இப்போ இப்போ
இல்ல.
விஜய் விஜய் கிருஷ்ணா
பத்து வருஷமா ரெண்டு பேர் கோடி
உதயநிதி போல சோனியா குடும்பம் மாதிரி
விஜய் கிருஷ்ணா
பேருக்கு வேலை கொடுத்தாங்க.
ஊழல் செஞ்சு லஞ்சம் வாங்கி திருடி சாப்பிடக்கூடாது.
இப்போ நாலு கோடி பேர், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நாலு கோடி பேருக்கு
சரி,
திருடி சாப்பிடுறது
வேலை கொடுத்தாங்க,
இல்ல நம்ம
தான் தப்பு. பக்கோடா
நாலு பேர் கோடி பேர் வேலை
இல்ல
விற்கலாம், சிப்ஸ்
கொடுத்தீங்க.
நம்ம
விற்கலாம், தப்பு கிடையாது.
எலக்ட்ரால் பாண்ட்ஸ்ல எடுத்தீங்களே,
இல்ல விஜய்
தமிழ்நாட்டை இந்தியா விற்க கூடாது,
ஃபைவ் ஜி ஊழல எடுத்தீங்களே,
கிருஷ்ணா
அதான் முக்கியம்.
எலக்ட்ரால் பாண்ட்ஸ்ல எடுத்தீங்களே.
ஸ்டேட் ஸ்டேட்
கர்நாடகால என்ன பண்ணீங்க?
நீங்க தான் வாங்குனீங்க, நீங்க தான்
Vijay Vijay
கர்நாடகால எடுத்தீங்களே,
வாங்குனீங்க
Krishna
கர்நாடகால உங்க மினிஸ்டர் இருக்கும்போது என்ன பண்ணீங்க?
பண்டு, நீங்க வாங்குனீங்களா இல்லையா?
சரி, இங்க
நீங்களும் வாங்குனீங்க.
கர்நாடகா கர்நாடகால பேசியமே போச்சு, கர்நாடகால பேசியம் போச்சு, என்ன பண்ணீங்க?
வாங்க வீர திருநாவுக்கரசு. ம் ம் தமிழ்நாட்டுக்குள்ள வாங்க. ம்
அதாவது அவர் பேசும்போதே சொல்லிட்டார் சார், ஃபர்ஸ்ட் கரப்ஷனை இந்த கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக கரப்ஷனையே இன்ஸ்டிடியூஷனலைஸ் பண்ண ஒரு ஆர்கனைசேஷனா அது பிஜேபி தான். அது பிஎம் கேர்ஸாக இருக்கட்டும், எலக்ட்ரல் பாண்ட்ஸாக இருக்கும், இப்போ இருக்கிற எலக்ட்ரல் ட்ரஸ்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே சரி. கவர்மெண்ட்டு எல்லா ஸ்கீம்ஸுமே
தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில்
த தமிழ்நாட்டில் எங்கே நிரூபிங்க, எங்கே என்ன பண்ணாங்க? எல்லா ஸ்கீம்ஸுக்கே கவர்மெண்ட் எடுத்து வந்திருக்கு, எம்ப்ளாய்மெண்ட்டை ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க.
எங்க
இன்னொன்று இலவசம் இலவசம்னு சொன்னீங்க, இலவசம் கிடையாது, அது வெல்ஃபேர் நலத்திட்டம், சரிங்களா? உங்க உங்க உங்களோட இந்த மனுவாத சிந்தனையெல்லாம் இங்கே வைக்காதீங்க. மக்களோட வரி பணத்துலேருந்து மக்களுக்கு கொடுக்குற நலத்திட்டங்கள் அது, அது இலவசம் கிடையாது.
சரி
அதே மாதிரி நீங்க பேசும்போது சொன்னீங்க சார் எங்க உரிமை, நாங்க என்ன
அவங்க கொடுத்த இலவசம் இல்ல, நாங்க கொடுத்த இலவசம்.
சரி, ப்ளீஸ் ப்ளீஸ், ஒவ்வொருத்தர் ஒருத்தர் ஒருத்தர்.
வந்தா எங்க உரிமையா நாங்க கேட்குறோம். நீங்க வந்து உங்ககிட்ட நாங்க எஜமா கொடுங்க எஜமா நான் கெஞ்சணும்.
அப்போ Vijay Krishna Vijay Krishna Congress satisfied with D M K government.
கண்டிப்பா அரசு நல்லா செயல்பட்டு இருக்கு.
எல்லா நன்றி.